நம்ம வெளியே கிராமங்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும் அப்படின்னா மக்களை கவர்ச்சியாக பாடணும் அப்படின்னா அந்த சுவிசேஷ பாடல். செல்லம்மக்கா பொன்னம்மக்கா சொல்கிறேன் கேளக்கா, நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் உண்மைதானக்கா. செல்லம்மக்கா பொன்னம்மக்கா சொல்கிறேன் கேளக்கா, நாங்கள் சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் உண்மைதானக்கா. மதங்கள் மாற்றவில்லையே, எந்த ஜாதியும் மாற்றவில்லையே. மதங்கள் மாற்றவில்லையே, எந்த ஜாதியும் மாற்றவில்லையே. தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா. வானத்தை பாரு பூமியை பாரு படைச்சது யாரக்கா, இந்த உலகத்துக்கு ஒளியாய் வந்தது இயேசுதானக்கா. வானத்தை பாரு பூமியை பாரு படைச்சது யாரக்கா, இந்த உலகத்துக்கு ஒளியாய் வந்தது இயேசுதானக்கா. இருளான வாழ்வை மாற்றிடுவார், ஒளியான வாழ்வை தந்திடுவார். இருளான வாழ்வை மாற்றிடுவார், ஒளியான வாழ்வை தந்திடுவார். தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா. தாயே உன்னை தள்ளினாலும் தள்ளாதவரே, தந்தை உன்னை வெறுத்தாலும் வெறுக்காதவரே. தாயாய் உன்னை தள்ளினாலும் தள்ளாதவரே, தந்தை உன்னை வெறுத்தாலும் வெறுக்காதவரே. தாயை போல் உன்னை தேற்றிடுவார், தந்தை போல் உன்னை தாங்கிடுவார். தாயை போல் உன்னை தேற்றிடுவார், தந்தை போல் உன்னை தாங்கிடுவார். தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா. ஆட்டம் பாட்டம் எல்லாமே அடங்கிடுமே, ஆறடி பள்ளத்தில் ஒடுங்கிடுமே. ஆட்டம் பாட்டம் எல்லாமே அடங்கிடுமே, ஆறடி பள்ளத்தில் ஒடுங்கிடுமே. மாறாத இயேசுவை நாடிடுவாய், மகிமையில் உன்னை நடத்திடுவார். மாறாத இயேசுவை நாடிடுவாய், மகிமையில் உன்னை நடத்திடுவார். தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, தந்தன்னா தானேனா தானே தந்தன்னா, செல்லம்மக்கா பொன்னம்மக்கா சொல்றேன் கேளக்கா, நாங்க சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் உண்மைதானக்கா. செல்லம்மக்கா பொன்னம்மக்கா சொல்றேன் கேளக்கா, நாங்க சொல்லுகின்ற வார்த்தையெல்லாம் உண்மைதானக்கா.